முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவேதனை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவபெருமானின் அன்பான இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் இந்த வாரத்திற்கான ராசி பலனை பார்க்கப் போகிறோம். அதாவது ஆவணி 23 முதல் ஆவணி 29 வரை, செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்குள்ள இந்த வாரத்திற்கான ராசி பலனை பார்க்கப் போகிறோம். இந்த பதிவில் நாம் இந்த வாரத்தில் உள்ள கிரக நிலைகளை அனுசரித்து அந்த கிரகத்தின் அமைப்பை பொறுத்து மேஷம் முதல் மீன வரை உள்ள 12 ராசிகளுக்கான வார ராசி பலனை பதிவிட இருக்கிறோம். முதலில் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகளை பார்க்கலாம். மிதுனத்தில் குருவும், கடகத்தில் சுக்கிரனும், சிம்மத்தில் புதன், சூரியன், கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த கிரக நிலையின் அமைப்பை பொறுத்து இந்த வாரத்திற்கான சுப அசுப பலன்களை நாம் பதிவிட இருக்கிறோம். முதலில் மேஷம். மேஷம் இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு 12, 1, 2, அதாவது மீனம், மேஷம், ரிஷபம் ஆகிய ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். தொழில் சார்ந்த அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். கால விரயங்கள், பண விரயங்கள் அதிகமாக இருக்கும். செலவுகள் அதிகப்படும். அதனால் கவலைப்பட வேண்டாம். வருமானம் அதிகரிக்கும். வருமானம் இருந்தால் தானே செலவுகள் செய்ய முடியும். அதனால் செலவுகளுக்கு ஏற்ற வருமானம் இருப்பதால் பணப்புழக்கங்கள் நன்றாக இருக்கும். உங்களுடைய சுய சிந்தனை அதிகரிக்கும். உங்களை பற்றிய மன ஆராய்ச்சிகளை செய்து உங்களை வளப்படுத்தி கொள்ள, உங்களை திடப்படுத்தி கொள்ள உள்ள விஷயங்களை நீங்கள் செய்வீர்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தில் குடும்ப அங்கத்தினர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பதால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றம், லாப வருமானங்கள் அதிகரிக்கும். அதை சிறப்பாக முதலீடு செய்து பிற்காலத்திற்காக சேர்த்து வைப்பீர்கள். பயணங்களை தவிர்க்கவும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய நிர்வாகத்திறமை வெளிப்பட்டு தொழிலில் தனித்துவமாக அடையாளப்படுத்தப்படுவீர்கள். நண்பர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். சகோதரன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். இந்த வாரம் உங்களுக்கு வளத்தை உண்டாக்க திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டு வந்தால் திருப்பங்கள் நேரிடும்.
ரிஷபம், இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு 11, 12, 1 என இடங்களில் சஞ்சரிக்கிறார். ஆகவே தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். தொழிலில் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். அதையெல்லாம் சிறப்பாக முதலீடு செய்து வெற்றி காண்பீர்கள். இருந்தாலும் அந்த வெற்றிக்காகவும் லாபத்திற்காகவும் மிகவும் அலைச்சல்களும் கடின கால விரயங்களையும் சந்திக்க நேரிடும். மருத்துவ செலவுகள் கூடும். உங்களுடைய சுய சிந்தனை அதிகரிக்கும். உங்களுடைய வளர்ச்சிக்காக நிறைய சிந்தனை செய்து மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். தனவரவு உண்டாகும். பெண்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் ஆளுமை அதிகரிப்பதால் அவர்களை உங்கள் விஷயங்களை தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். சகோதர விருப்பத்தை நிறைவேற்றிவிடுங்கள். குழந்தைகளுடன் கோபதாபங்கள் வேண்டாம். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் பேரும் புகழும் உண்டாகும். உங்களுடைய செல்வாக்கு சமூக அந்தஸ்து உயரும். உங்களுடைய வாழ்வில் வளம் காண்பதற்கு அருள்மிகு ஐயப்பனை துதித்து வர ஐஸ்வர்யங்கள் பெருகும். மிதுனம், இந்த வாரம் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்திலும் 12ஆம் இடத்திலும் சந்திரன் சஞ்சரிக்க இருக்கிறார். ஆகவே தொழிலில் மாற்றங்களை செய்து வெற்றிகளை காண்பீர்கள். தொழிலில் உங்களை தனித்துவப்படுத்திக் கொள்வீர்கள். தொழிலில் நல்ல லாப வருமானங்கள் அதிகரிக்கும். மூத்தோர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும். இருந்தாலும் லாப வருமானம் அதிகரிக்கும் போது அதை சிறப்பாக முதலீடு செய்து சுப விரயங்களாக மாற்றி பிற்காலத்திற்கு சேமிப்பது உங்களுக்கு வாழ்வில் வளத்தை கூட்டித் தரும். குழந்தைகள் உங்களை சார்ந்திருப்பதால் அவர்களுக்கு நீங்கள் வழிகாட்டுதலாக இருக்க வேண்டி வரும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தில் பெண்கள், வாழ்க்கை துணையினர் எல்லோரும் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் இந்த வாரம் அதை ஒத்தி போடவும். நண்பருடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உறவினர்களோடு ஆக்ரோஷமாக உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை தவிர்க்கவும். உங்களுடைய செல்வாக்கு நன்றாக இருக்கும். சமூக அந்தஸ்து உயரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு மிக உதவிகரமாக இருப்பார்கள். அனுகூலமாக ஆதாயமாக இருப்பார்கள். அவருடைய ஆரோக்கியத்திலும் நீங்கள் சிறிது கவனம் செலுத்துவது நல்லது. நீங்கள் உங்கள் வாழ்வில் வளம் பெற அருள்மிகு ஆஞ்சநேயரை வழிபட்டால் உங்களுக்கு இஞ்சி அளவு கூட துன்பங்கள் வராது என்பது உறுதி. சிம்மம், இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு சந்திரன் 8, 9, 10 இடங்களில் சஞ்சரிக்கிறார். தொழில் சம்பந்தமான எதிர்ப்புகள், பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து உங்களுடைய செல்வாக்கால் அதை தூள் கிளப்ப போகிறீங்க. உங்களுடைய அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். மூத்தோர் ஆதரவு ஆசீர்வாதங்கள் உண்டாகும். தொழில் செய்யும் இடத்தில் அதிகாரிகள் ஆதரவு உண்டாகும். தொழிலில் தனித்துவமாக செயல்பட்டு உங்களுடைய பேரும் புகழையும் நிலைநிறுத்திக் கொள்வீர்கள். செல்வாக்கை நன்றாக உயர்த்திக் கொள்வீர்கள். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களையும் விரயங்களையும் சந்திக்க நேரிடும். அதிக அளவில் விரயங்கள் ஏற்படுவதால் சேமிக்க கற்றுக்கொள்ளுங்கள். குடும்பத்தில் அதிகாரம், கண்டிப்பு போன்றவற்றை தவிர்த்தால் குடும்பத்தில் சகஜமாக பழகி எல்லோரிடம் மகிழ்ச்சியாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். குடும்பத்துடன் ஒரு இறை வழிபாடு செய்வீர்கள். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். தாய்மாமன் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிரச்சனைகள் வரும்பொழுது அதை சமாளிக்கக்கூடிய பக்குவங்கள் உங்களுக்கு உண்டாகும். தொழிலில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பார்கள். உங்கள் மனம் போல் நடந்து கொள்வார்கள். அதுவே இந்த வாரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய பரிசாக அமையப் போகிறது. சித்தர் வழிபாடு உங்கள் வாழ்வில் சிறப்பை தரும் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. உங்கள் ராசிக்கு சந்திரன் இந்த வாரம் 8, 9, 10 பயணிக்க இருக்கிறார். அதனால் மறைமுக எதிர்ப்புகள், பிரச்சனைகள் ஏற்படும். அதையெல்லாம் உங்களுடைய செல்வாக்கள் தகர்க்கப் போகிறீர்கள். தொழிலில் பேரும் புகழும் உண்டாகும். பெண்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். கவனம் கண்ணியமும் தேவை. குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். சகோதரருடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணை உங்கள் மனம் போல் நடந்து கொள்வார்கள். தொழிலில் மறைமுக எதிர்ப்பு வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். நீங்கள் பழனி முருகனை தரிசித்து வருவது, வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் பல பல புதுமைகளை புகுத்தி தரும். கன்னி, உங்கள் ராசிக்கு சந்திரன் 7, 8, 9 பாவங்களில் பயணம் செய்கிறார். ஆகவே வாழ்க்கை துணை உங்கள் பேச்சுப்படி கேட்டு நடப்பார்கள். வாழ்க்கை துணையால் அனுகூலங்கள் ஆதாயம் உண்டாகும். புதிய ஒப்பந்தங்கள் லாபத்தை தரும். இருந்தாலும் சில மறைமுக எதிர்ப்புகள் வந்தாலும் வீண் விமர்சனங்களை தள்ளிவிட்டு உங்களுடைய செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்வீர்கள். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். உறவினர்களால் சில பிரச்சனைகள் வரலாம். உறவினர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணை உங்கள் மனம் போல் நடந்து கொள்வார்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். பெண்களால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். மகாலட்சுமி வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மங்களத்தை உண்டாக்கும். துலாம், உங்கள் ராசிக்கு சந்திரன் 6, 7, 8 இடங்களில் சஞ்சரிக்க இருக்கிறார். வாழ்க்கையில் தொழிலில் வேலை அழுத்தம் அதிகரிக்கும். மறைமுக எதிர்ப்புகள் கூடும். இருந்தாலும் அதையெல்லாம் ஒரு தெளிவான திட்டங்களை செயல்படுத்துவதன் மூலம் அதை வெற்றி காண்பீர்கள். நீங்கள் இந்த வாரம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், வீண் விமர்சனங்களையும் வீண் பணிகளையும் பழிகளையும் மனதிற்குள் புகுத்திக் கொள்வதை தவிர்க்க வேண்டும். அதை இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் விட்டுடணும். அது இருந்தால் உங்களுடைய இந்த வாரத்தில் முன்னேறுவதற்கு அது தடைக்கல்லாக இருக்கும். விமர்சனங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அது நல்ல விமர்சனங்களாக இருந்தால் மட்டும் எடுத்துக்கொண்டு மற்றவற்றை புறந்தள்ளிக் கொள்ளுங்கள்.
சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். சகோதரர் வாழ்க்கையை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகளிடம் நல்ல ஒரு மாற்றங்கள், வளர்ச்சிகள் தென்படும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். உங்களுக்கு செல்வாக்கினால் பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். பெண்களால், வாழ்க்கை துணையால் உங்களுக்கு பேரும் புகழும் உண்டாகும். விஷ்ணு வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் ஐஸ்வர்யத்தை பெற்றுத்தரும். விருச்சிகம். உங்கள் ராசிக்கு சந்திரன் 5, 6, 7 இடங்களில் சஞ்சரிக்க இருக்கிறார். நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி செய்து மகிழப் போகிறீர்கள். அதனால் சில கடின உழைப்புகள் தேவைப்படும். தெளிவான திட்டங்கள் மூலம் அதை சமாளித்துக் கொள்ளலாம். குழந்தைகள் விஷயத்தில் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதில் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். கடின உழைப்பும் தெளிவான திட்டமும் தொழிலில் உங்களுக்கு பேரையும் புகழையும் பெற்றுத்தரும். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். குடும்ப அங்கத்தின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாயார், தாய் வழி உறவுகள் நன்றாக இருக்கும். தொழிலில் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். குழந்தைகளுக்கு சில பிரச்சனைகள் வரும் என்பதால் அவர்களுக்கு கவனமும் கண்காணிப்பாக செய்து கொள்வது நல்லது. பெண்களால் உங்களுக்கு அந்தஸ்து உயரும். அரசு விஷயங்கள், அரசினங்கள் எதிர்பார்த்த பலன்களை தரலாம். சகோதரரால் நல்ல ஒரு வளர்ச்சி உண்டாகும். இந்த வாரம் மாரியம்மனை வழிபடுவதன் மூலம் உங்கள் மனதில் மட்டற்ற மகிழ்ச்சி உண்டாகும். தனுசு. இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு 4, 5, 6 இடங்களில் சஞ்சரிக்கிறார். உங்கள் திட்டங்கள், திறமைகள் எல்லாம் மதிக்கப்பட்டு அதுக்குரிய மரியாதை கிடைக்கும். அதை செயல்படுத்தி வெற்றியும் காண்பீர்கள். உங்கள் தெளிவான செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். உங்களுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். தொழில் விருப்பங்கள், இலக்குகளை எல்லாம் எளிதில் அடைவீர்கள். வரக்கூடிய மறைமுக எதிர்ப்புகள், பிரச்சனைகள் எல்லாம் இடம் கண்டறிந்து அதை தகர்த்தெறிவீர்கள். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள், முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறும். குழந்தைகள் செயல்பாடுகள் திருப்தியை தரும். பெண்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அரசு விஷயங்களில் உங்கள் செல்வாக்கு கொடியிட்டு பறக்கும். நண்பர்களின் செல்வாக்கு உங்களுக்கு ஆறுதலை அளிக்கும். சூரிய வழிபாடு, சிவன் வழிபாடு உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு சூழலை பெற்றுத்தரும். மகரம். இந்த வாரம் உங்கள் ராசிக்கு 3, 4, 5 இடங்களில் இவர்கள் சந்திரன் சஞ்சரிக்கப் போகிறார். ஆகவே நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், மாற்றங்கள் நல்ல வெற்றியை பெற்றுத்தரும். நல்ல தகவல் உங்களை தேடி வரும். உங்கள் திட்டங்கள், திறமைகளுக்கெல்லாம் மரியாதை கிடைக்கும். தொழில் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். அதனால் பணவரவு நன்றாக இருக்கும். சிலருக்கு காதல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அல்லது காதலை வெளிப்படுத்த வாய்ப்பு இருக்கிறது.
குழந்தைகளின் செயல்பாடுகளில் சில வித்தியாசங்கள் இருப்பதால் கவனம் கண்காணிப்பு தேவை. வாழ்க்கை துணை உங்கள் மனம் போல் மனமறிந்து நடப்பார்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் பேசுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நெமிலி பாலா வழிபாடு உங்களுக்கு வாழ்க்கையில் நெகிழ்ச்சியை உண்டாக்கும். கும்பம் ராசியினருக்கு இந்த வாரம் சந்திரன் 2, 3, 4 இடங்களில் சஞ்சரிக்கிறார். இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். தனவரவு உண்டாகும். உங்களுடைய முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வெற்றி பெறும். உங்களுடைய திறமைகள் திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி வருமானத்தை அதிகரிப்பீர்கள். அதனால் எந்தவித பிரச்சனையும் இருக்காது. குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். பெண்களிடம் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதால் கவனம் கண்ணியமாக பழகுவது நல்லது. அரசு விஷயங்கள், அரசு ஒப்பந்தங்கள் நல்ல நலனை தரும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். மகாலட்சுமி வழிபாடு மகத்தான வாழ்வை தரும். மீனம். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு ஜென்மராசியிலும் 2லும் 3லும் சஞ்சரிக்க இருக்கிறார். ஆகவே சுயசிந்தனை அதிகரிக்கும். மனதில் ஒரு தெளிவு உண்டாகும். உங்களுடைய மாற்றங்களை நோக்கி உங்களுடைய எண்ணங்கள் தெளிவாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தில் தனவரவு உண்டாகும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்ப அங்கத்தினர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். குழந்தைகளின் திறமைகள், அவருடைய செயல்பாடுகள் பேரையும் புகழையும் பெற்றுத்தரும். பெண்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவிகரமாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள், அரசு காரியங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் அதை இந்த வாரம் ஒத்தி போடவும். நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் வேண்டாம். ஆனாலும் வாழ்க்கை துணை உங்கள் மனம்போல் நடந்து கொள்வார்கள். நீங்கள் தான் அவர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். கோபதாபங்களை தவிர்த்து அவர்களை அனுசரித்து சென்றால் இந்த வாரம் உங்களுக்கு இனிய வாரமாக இருக்கும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. திருப்பரங்குன்ற முருகன் உங்கள் வாழ்வில் திருப்பத்தை தருவார். அவரை கெட்டியமாக பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த வாரம் மட்டுமில்லாமல் எல்லா நாட்களும் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் அருள் புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகாசரணம், கந்தாசரணம். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் நண்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.